அம்மா அம்மா அம்மா, எங்க இருக்கீங்க? அம்மா அம்மா. என்ன அஜய், இவன் வேற ஒருத்தன் எப்ப பாரு எம்மா எம்மான்னு கத்திக்கிட்டே இருக்கான். எம்மா, அசமிட்ல கூமாப்பட்டிக்கு போறாங்கம்மா, என்னையும் கூட்டிட்டு போம்மா. கூமாப்பட்டியா? என்னல அது, எங்க இருக்கு? எம்மா, Koomapatti ஒரு ஐலாண்டுமா, ஐலாண்டு. காடு, மலை, ஆறு, ஏரி, குளம்னு எல்லாமே அங்க இருக்குமா சுத்தி பார்க்கறதுக்கு. நாமளும் அங்க போலாமா? அதான் எல்லாம் நம்ம ஊர்லயே இருக்கலால, அப்புறம் ஏன் அங்க போய் பார்க்கணும்? எம்மா எம்மா. அடுத்து இவ வேற வந்துட்டா, குட்டி டைனோசர். குட்டி டைனோசரா? அப்ப நான் என்ன பெரிய டைனோசராமா? ஆ, இந்த ரெண்டு டைனோசரையும் பத்த உங்க அப்பா டைனோசர்கிட்ட தான் கேட்கணும். எம்மா, Koomapatti. ஐயோ, ரெண்டும் தொல்லை பண்ணுதுங்களே. இருங்க, சின்ன பொண்ணுகிட்ட கேட்போம் அவளும் வராளான்னு. ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
என்ன ராணியக்கா, காலையிலே நம்ம வீட்டு பக்கம்?
எல்லாம் இதுங்க ரெண்டும் பண்ற வேலை தான். Koomapatti கூமாப்பட்டின்னு சொல்லிக்கிட்டே இருக்குதுங்க.
Koomapatti உங்களுக்கு தெரியாதாக்கா? ஏக்கா, இந்த ரெண்டு பிள்ளைங்க மட்டும் இல்லக்கா, எல்லா பிள்ளைங்களும் Koomapatti Koomapatti தான் சொல்லிட்டு தெரியுதுங்க. பிள்ளைகள் வேற ஆசைப்படுதுலாக்கா, ஒரு டூர் பஸ் அரேஞ்ச் பண்ணுங்க, தெருவில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வந்துருவோம்.
சாரி சின்ன பொண்ணு, நீ அப்பாட்ட சொல்லி ஒரு பஸ் அரேஞ்ச் பண்ணிடுவோம். சின்ன பொண்ணு கிளம்பிட்டியா? என்னாச்சு, இன்னும் பஸ் வரல?
இன்னும் செத்த நேரத்தில் பஸ் வந்துரும்க்கா.
சரி சரிம்மா. இது யாரும் டூருக்கு வராவே?
நம்ம கலர் குருவி காசிமிக்கா வந்தனா, ஏத்த வீடு பக்கத்து வீடு முன்னாடி வீடு பின்னாடி வீடுன்னு எல்லாரும் வராங்கக்கா.
அப்படியா சின்ன பொண்ணு, எல்லாரும் வராங்களா?
ஆமாக்கா, எல்லாரும் போகிறோம், கூமாப்பட்டியை கலக்கிட்டு வரோம். ஆ, பஸ் வந்துருச்சு பஸ் வந்துருச்சு, எல்லாரும் வாங்க வாங்க வாங்க.
சின்ன பொண்ணு எல்லாரும் வந்தாச்சுல, வாங்க பஸ்ல ஏறி போலாம்.
ஆமாக்கா போகலாம். ஒரு நிமிஷம் இருங்க. காஷ்மிகா மந்தனாக்கா, நீங்களுமா டூருக்கு வரியே?
யா சின்ன பொண்ணு, நானும் வரேன்.
நீங்க அங்க வந்து என்ன செய்ய போறியே?
கூமாப்பட்டிக்கு போனா கலன் நகுன்னு சொன்னாங்க, அதான் நானும் உங்க கூட டூருக்கு வரேன்.
ஓஹோ, அப்படியா?
பங்கஜ பாட்டி, இந்த வயசான காலத்துல டூருக்கு வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? அதுவாமா, அந்த ஊரு தண்ணியில குளிச்சா இளமையாயிரலாம்னு சொன்னாங்க, அதான் நானும் வரேன்.
ஆக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆசையோட தான் கூமாப்பட்டிக்கு போறீங்க.
சரி சரி, நேரமாகுது, எல்லாரும் வண்டியில ஏறுங்க, சீக்கிரமா கூமாப்பட்டிக்கு போறோம். எப்பாடா, ஒரு வழியா ஆசைப்பட்ட மாதிரி கூமாப்பட்டிக்கு டூர் போறோம்.
ஏ குருவி மண்டை, வந்ததும் மொத ஆளா சீட்டு பிடிச்சி உட்காந்துட்ட போல.
ஆமா, ஜன்னலோர சீட்டு கிடைச்சாதான் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வர முடியும்.
ஆமா ஆமா, நல்லா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே வா. பஸ்ஸை விட்டு இறங்கும் போது என் கூடவே வா குள்ள குருவி, கூட்டத்துல தொலைஞ்சு போயிடாத. பிறகு ஒன்றை கண்டுபிடிக்கிறதுலேயே பாதி டூர் போயிடும்.
நீ ரொம்ப நெட்டியா இருக்கேன்னு என்ன இப்படிலாம் சொல்லாத.
ஏலா அஜய், இந்த Koomapattiயில் அப்படி என்ன இருக்குன்னு இங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போறா?
Koomapatti க்கு போனா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கூட கல்யாணம் நடக்குமா, குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை பிறக்குமா. அது மட்டும் இல்லக்கா, Koomapattiயில் பெரிய டைனோசரே இருக்குதான்.
என்னது டைனோசரா? என்னெல்லாம் சொல்லியா அஜய்?
ஆமாக்கா, டைனோசர் இருக்குன்னு சொல்றாங்க.
சரி சரி, போய் பார்ப்போம் அங்கே டைனோசர் இருக்கா இல்லையான்ட்டு. ஏ கலர் குருவி, நீ எது Koomapattiக்கு போற?
நீ எதுக்கு Koomapattiக்கு போறியோ அதுக்கு தான் நானும் போறேன்.
நான் எனக்கு கல்யாணம் ஆகணும்னு போறேன், நீ அதுக்கு தான் போறியா?
நான் அதுக்கெல்லாம் போகல, அங்கே ஃப்ரெஷ்ஷாக தேனை கிடைக்கும்னு சொன்னாங்க, அதான் வாங்கிட்டு வரலான்னு போகிறேன். ஏமா சின்ன பொண்ணு, இன்னும் எவ்வளவு தூரம் நம்ம போகணும்?
அதுவா பாட்டி, இன்னும் 100 கிலோமீட்டர் போகணும்.
என்னது, இன்னும் 100 கிலோமீட்டர் போகணுமா? எனக்கு இப்போவே பசி எடுக்குதே.
அதான் சோறு வச்சிருக்கலா பாட்டி, உட்காந்து சாப்பிட வேண்டியதானே.
சாப்பாடு இருக்கு சின்ன பொண்ணு, நான் Koomapattiயில் போய் திங்கலாம்னு நினச்சேன்.
எடுத்துட்டு வந்து சாப்பாடை தின்னுங்க பாட்டி, Koomapattiயில் இலவசமாக சாப்பாடு தருவாங்களாம். அதுவும் ராஜா காலத்தில் சாப்பிட்ட சாப்பாடு மாதிரி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இயற்கையான உணவுகள்லாம் அங்கே கிடைக்குமா.
சின்ன பொண்ணு, அங்கே மீன் கிடைக்குமா?
நீங்கள் பார்க்காத வித்தியாசமான மீன்லாம் அங்கே கிடைக்கும் காஸ்மிகாக்கா.
அப்போ இன்னைக்கு மீனை ஒரு பிடி பிடிச்ச வேண்டியதுதான்.
இந்த Koomapattiயில் இவ்வளவு விஷயம் இருக்குதா? நாம தான் எதுவும் தெரியாமல் இருந்திருக்கிறோம். இந்த பிள்ளைகள் எல்லாத்தையும் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்குதே. ஏலா அஜய், யார் உனக்கு Koomapattiயில் இதெல்லாம் இருக்குன்னு சொன்னது?
அம்மா, யாரும் சொல்லலம்மா, நான் இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன்.
ஓ அப்படியா? இப்போ உள்ள பிள்ளைகள் ஃபோனில் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு புதுசு புதுசாக கற்றுக்கிடுதுங்க.
எல்லாரும் அங்கே பாருங்க, Koomapatti வந்துருச்சு.
Koomapattiக்கு வந்தாச்சு.
ஓஹோ, இதுதான் கூமாப்பட்டியா? பார்க்கவே நல்லா பச்சை பசேன்னு இருக்கே.
Koomapattiயில் ஏதோ ஐலாண்டு இருக்குன்னு சொன்னாங்களே, வாங்க வாங்க முதல்ல அதை போய் பார்ப்போம். ஆமாமா, நம்மளும் அந்த ஐலாண்டை பார்க்க போலாம்.
ஏ கலர் குருவி, நல்லா சுற்றி சுற்றி பார்த்துட்டு வா. இங்கே தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளை இங்கே நின்றுட்டு இருப்பான்.
நானே இங்கே பஸ்ஸில் நின்றுட்டு இருக்கேன், இவ வேற ஒருத்தி. சின்ன பொண்ணு, நம்ம முதல்ல எதை சுற்றி பார்க்க போகிறோம்?
இக்கா, முதல்ல அங்கே ஒரு குளம் இருக்குன்னு சொன்னாவே, அதை போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
அப்படியா? சரி சரி, போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஏம்மா சின்ன பொண்ணு, முதல்ல இளமையாகிறதுக்கான தண்ணி எங்கே கிடைக்குன்னு பாருமா.
சரி சரி பாட்டி, போகிற வழியில் பார்த்துக்கலாம் அந்த இடத்த.
ஏம்மா, அந்த குளத்துக்கு இப்போ போக வேண்டாமா, எல்லாரும் ஃபர்ஸ்ட் அந்த மலையில என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஏழை ஆச்சு, அந்த மலைக்கு அப்புறம் போகலாம். இப்போ முதல்ல அந்த குளத்துல போய் ஒரு குதுக்களமோ ஒரு குழியில போட்டு வந்துடலாம்.
ஆமா அஜய், ஃபர்ஸ்ட் தண்ணியில போய் நல்லா விளையாடிட்டு வரலாம். சரி, அந்த குளத்துக்கே போவோம். நான்லாம் ஒன்றும் குளத்தை பார்க்க வரலப்பா.
ஏன் நீங்கள் இங்கேருந்து என்ன பண்ண போறீங்க?
குளத்து தண்ணியில குளிச்சா நான் கருத்து போயிருவேன், அப்புறம் எப்படி எனக்கு கல்யாணம் ஆகும்? இப்பவே நீ காஞ்ச கருவாடு மாதிரி தான் இருக்க. வா, அந்த குளத்து தண்ணியில குளிச்சாவது நீ கொஞ்சம் நல்லா மாறுறியான்னு பார்ப்போம். வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து குளத்துக்கு போகலாம்.
ஐயோ, இந்த குளம் எவ்வளவு பெருசா இருக்கே. ஆமா, இந்த குளம் ரொம்ப பெருசா இருக்கு, பார்க்கவும் ரொம்ப அழகா இருக்கே.
சரி சரி, ரொம்ப பேசிக்கிட்டே இருக்காம இந்த குளத்துல குதிக்கலாம். நான் தான் இந்த குளத்துல ஃபர்ஸ்ட் குளிக்க போறேன்.
இல்ல இல்ல, நான் தான் முதல்ல குதிப்பேன்.
எல்லாருமே இங்கே குளிக்கலாம், பார்த்து கவனமாக குளிக்கணும். சின்ன பிள்ளையெல்லாம் தண்ணிக்குள்ள தனியாக போகாதீங்க. அஜய், பூமாரி தண்ணியில் ரொம்ப ஆழத்துக்கு போகக்கூடாது, என் கூடவே தான் இருக்கணும்.
சரிம்மா. இப்படியே பேசிக்கிட்டே இருக்காதீங்க, நான் அந்த தண்ணியில குதிக்க போறேன்.
ஏ கலர்குருவி, பார்த்து குதி. நீ இருக்கிற ஹைட்டுக்கு போன உடனே முங்கிட போற. கரையிலே நில்லு.
இவளுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பாரு எனக்கு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கா. நீங்க எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டே இருங்க, இந்த தண்ணியில நான் தான் ஃபர்ஸ்ட் குதிக்க போறேன்.
அது எப்படி? நான் தான் தண்ணியில ஃபர்ஸ்ட் குதிப்பேன்.
சின்ன பொண்ணு தண்ணியில் பார்த்து குதி, ஏதாவது ஆயிர போகுது.
அக்கா, நாங்கள் சுனாமிலேயே சும்மிங்க போட்டவங்க, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது.
<laughs> இந்த சின்ன பொண்ணாக்கா எங்க போனாலும் குழந்தை மாதிரியே நடந்துக்கிறாங்க.
ஏன் எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? தண்ணியில குதிச்சு என்ன மாதிரி ஜாலியாக விளையாடுங்க.
இருங்கக்கா, நானும் வரேன். நான் தண்ணியில குதிச்சு விளையாட போறேன்.
பூமாரி கொஞ்சம் நில்லுமா, அம்மா உன்னை தண்ணியில் கூட்டிகிட்டு போகிறேன்.
கலர் குருவி, நீனும் வந்து தண்ணியில இறங்கு. உன்னை அந்த தண்ணிக்குள்ள அமுக்கி அமுக்கி விளையாடுவோம், வா.
எப்பப்பா, உன்னை நம்பிலாம் அந்த தண்ணிக்குள்ள இறங்க முடியாது.
ஆமா, என்னை நம்பி இறங்காத. ஆமா, அந்த குளத்துக்குள்ள ஒரு தாத்தா கருவாடு சுட்டு தின்னுட்டு இருக்காரு. அவரை நம்பி தண்ணிக்குள்ள இறங்கு. அவரை நீ முங்காம பார்த்துப்பார்.
எல்லாரும் கொஞ்சம் வழிய விடுங்க, நான் தண்ணியில இறங்கி குளிக்க போறேன். அப்பதான் நான் நல்லா கலர் ஆக முடியும், எனக்கும் சீக்கிரமா கல்யாணம் ஆகும். சின்ன பொண்ணக்கா, இது தண்ணியில நீங்க குதிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கீங்களே, திடீர்னு ஒரு முதல்ல வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
முதலையாவது டைனோசராவது எது வந்தாலும் லெஃப்ட் கையில ஒரே அடிதான். எப்படியோ இந்த Koomapatti தண்ணியில முதல்ல குளிச்சது நான் தான்.
எம்மா எம்மா, யார் முதல் தண்ணியில குதிச்சது?
நான் தான், சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணாவது பெரிய பொண்ணாவது. ஏம்மா, இது தண்ணியில மிதல கிடக்குமா?
என்னது முதலையா?